யூகேங்கிறது இது ஏன் வந்து ஆக்சுவலி நிறைய பேருக்கு யூஎஸ் இல்லைனா கனடா இல்லைனா வந்து யூகே ஏன் நிறைய பேருக்கு தெரிய வந்ததுன்னா, இது எல்லாமே இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ். ஸோ நம்ம ஆப்வியஸ்லி நம்மளோட லாங்குவேஜ் வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷாக இருக்கிறனால நம்ம பார்க்குற கண்ட்ரீஸ் எங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஈஸியராக என்ட்ரி கிடைக்கும்னு பார்க்கும்போது ஸோ இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸை தான் நிறைய பார்க்குறாங்க. பட் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நிறைய க்ரௌட் இங்கேயே மூவ் ஆகிட்டு இருக்கிறனால நமக்கு அங்கேயும் காம்படிஷன் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட் ஆக்சுவலி டெக்னாலஜிக்கலி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஓரியன்டாவோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ சவுத் கொரியா, ஜப்பான் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எலக்ட்ரானிக் கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து அதுக்கான டிமாண்டும் இருக்குது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் அங்கே என்னென்னா நம்ம அவங்களோட லாங்குவேஜ் கொஞ்சம் நம்ம கற்றுக்கணும். ஸோ அதனால் வந்து இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ அவங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸ் இப்போ ரொம்ப சேச்சுரேஷன் ஆக ஆரம்பிக்குது எல்லாருமே அங்கே போகிறனால. பட் இதில் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆக்சுவலி அவங்க டிசைட் பண்ணணும். இங்கே தான் ஒரு மேஜர் ஃபேக்டர். லைக் இப்போ கரண்ட் ட்ரெண்டில் எந்த கோர்ஸ் எங்கே படித்தா அவங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும், அதுக்கான என்னென்ன ப்ரிப்பரேஷன் அவங்க பண்ணணும். ஏன்னா அங்கே தான் நாங்களும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு கண்ட்ரி எடுக்கிறாங்க, இப்போ ஜெர்மன் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா அது இல்லாமல் அங்கே போனோன்னா நீங்கள் என்னதான் படித்தாலும் லாங்குவேஜ் இல்லாமல் நம்மளால் ஜாப் எடுக்க முடியாது. ஸோ நம்ம இந்த கண்ட்ரீஸ்க்கு, ஸோ அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஸ்டூடெண்ட் வரும்போது என்னென்ன கண்ட்ரீஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது, அதுக்கு என்னென்ன அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நம்ம கைட் பண்ணிட்டு தான் அவங்கள கொண்டு போகிறோம்.